மாணவர்கள் மேலே இருக்கிற அந்த சுமைகளை குறைக்கிறதுக்காக பாடசாலை நேரத்தை வந்து 7:30லேருந்து 2 மணி வரைக்கும் நீடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன மாதிரி சாத்தியமாகும்?
அப்போ அது முன்னமும் இருந்தது தான். எப்படியோ இதை நிப்பாட்டினாலும் பிள்ளைகள் போகத்தான் போகுது. இப்போ இவ இதை கூட்டினோம்னு சொன்னால் பிள்ளை அங்கே 9 மணிக்கு போகத்தான் போகுது.
நாட்டில் வந்து கல்வியை தாண்டி ஒரு ஒழுக்கம் சம்மந்தமாக ஒரு கல்வியை கொடுக்கணும்னு சொன்னால் எப்படி கொடுக்கலாம்?
பள்ளிக்கூடத்தில் இப்போ நாங்களெல்லாம் படிக்க எங்களுக்கெல்லாம் சரியான அடி தெரியுமோ? பள்ளிக்கூடத்தில் அடி. இப்போ பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்திமார் தான் பிள்ளைகளுக்கு பயப்பட வேண்டி கிடக்கு.
இனப்படுகொலை நடக்கலை, இது வந்து தமிழர்களை வந்து இராணுவர் இப்படி கொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது இனப்படுகொலை தான். என்னென்னு சொன்னால் பிடிச்ச பேரையும் மனிதாபிமான அடிப்படையில் விட்டுருக்கலாம். இது கையை கட்டி காலை கட்டி கொண்டு போய் புதைச்சு, அது 1.5 அடிக்குள்ள புதைச்சிருக்கிறாங்க.
தற்போது வந்து பிரதமர் hariniamarasooriya என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், கல்வியில் வந்து நிறைய புதிய சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறார். எவ்வாறான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தலாம்?
கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைப்படுத்துகிறேன்னு சொன்னால் இப்போ அது பெரிய ஒரு பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு இதாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அதாவது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ ஓடிக்கொண்டிருக்கிற இதை விட்டுட்டு வேறு ஒரு இதுக்கு மாறுறேன்னு சொல்லிக்க பிள்ளைகளுக்கு ஒரு சின்ன குழப்பம் வரும். அப்படி இல்லை, இப்போ சின்ன ஒரு குழப்பம் வரும். அதை என்ன மாதிரி நடைமுறைப்படுத்த போகணும்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த இது வந்து சரி, அது ஓகே, அது செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு ரெஸ்ட் குறைவாக இருக்குமென்னு நினைக்கிறேன் நான். பாவம் பிள்ளைகள், அது நீ ஒரு புதிய ஒரு இதுக்கு மாறுறேன்னு சொன்னால் கஷ்டம் இல்லை, அது சரியான கஷ்டம். இனி அவை இப்போ 2 லீவு 2 இன்டர்வல் கொடுக்க போயிடும், 10 நிமிஷம் 10 நிமிஷம் கொடுக்க போயிடுமாம் இன்டர்வல். காணாது பிள்ளைகளுக்கு 10 நிமிஷத்துக்கு என்ன செய்யலாம்? ஒரு லஞ்ச் டைம்னு சொன்னால் ஒரு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் வேணும். 10 நிமிஷம் கொடுத்தா 10 நிமிஷத்துக்கு என்ன செய்யலாம்? தேத்தண்ணி குடிக்கக்கூட அந்த டைம் காணாது. அப்போ எனக்கண்டா அந்த இப்போ இருக்கிற இது ஓகே போல் கிடக்குது, அது சரியாக வரும் போல் கிடக்குது. மற்றபடி பாவம் இப்போ அது மாற்றுறது அவ்வளவு விசேஷம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் அது சரியில்லை. இது ஓகே, இது காணும். இப்படியே பிள்ளைகளை அப்படியே குழப்பம் இல்லை, எல்லாருக்கும் ஒரு குழப்பம் மாதிரி வரும். ஓடிக்கொண்டிருக்கிறது சரி, அது ஓகே, அப்படியே விடலாமன்று தான் என் அபிப்பிராயம்.
இப்போ என்னென்னா மாணவர்கள் வந்து இப்போ பாடசாலை கல்வியை தவிர்த்து பிரத்யேக வகுப்புகளுக்கு போகும்போது அவங்க அதிகாலை 2 மணி வரைக்குமே வகுப்புகளில் ஈடுபடுற சந்தர்ப்பம் அதிகமாக காணப்படுது என்று பாராளுமன்றத்தில் முன்வைக்கிறார் ஜனாதிபதியும் பிரதமரும். இப்போ அதை குறைக்கிறதுக்காக மாணவர்கள் மேலே இருக்கிற அந்த சுமைகளை குறைக்கிறதுக்காக பாடசாலை நேரத்தை வந்து 7:30யிலிருந்து 2 மணி வரைக்கும் நீடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன மாதிரி சாத்தியமாகும்?
இது இப்போ இது வந்து அப்படி அதை செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பிரத்யோகப்பை குறைக்கிறதுக்கு பார்க்குறார், அதான் இந்த அபிப்பிராயம். ஆனால் பிரத்யோகப்பை குறைச்சி தனியாக பள்ளிக்கூடத்தால் படித்து பிள்ளைகள் அவ்வளோத்துக்கு இதாக வருமெண்டு இல்லை. பிரத்யோகப்போ அது முன்னவும் இருந்தது தான். எப்படியோ இதை நிப்பாட்டினாலும் பிள்ளைகள் போகத்தான் போகுது. இப்போ இவ இதை கூட்டினோம்னு சொன்னால் பிள்ளை அங்கே 9 மணிக்கு போகத்தான் போகுது, இரவிரவாக படிக்கத்தான் போகுது. அதை நிப்பாட்ட இயலாது. பிரத்யோக வகுப்பு நிப்பாட்டுறேன்னு சொன்னால் அது அப்படின்னா சட்டம் கொண்டு வந்து அதைத்தான் செய்யலாமே ஒழிய ஃபுல்லாக நிப்பாட்டணும். அது செய்யலை, அப்படி செய்ய இயலாது. ஆனால் பிரத்யோக வகுப்பு இப்படியோ பிள்ளைகள் இப்போ இந்தியாவில் கூட்டிச்சினோம்னா பிள்ளை இனி என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் 10 11 மணி மட்டும் படிக்க போகுது. சாமம் சாமமாக போய் பிரத்யோக வகுப்புக்கு போக போகுது. இப்போ இன்னும் பிரச்சனை வரும் அது. இப்போ பிள்ளை 2 மணிக்கு வந்து 3 மணி 4 மணிக்கு டியூஷனுக்கு போகுது, எப்படியோ 6 மணிக்கு இடையில வந்துடும். இனி என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் பிள்ளை இவ இப்போ பிந்தி விட்டுச்சுனோம்னு சொன்னால் வகுப்பு எங்கே போக போகுது? 7 மணிக்கு தான் பிரத்யோக வகுப்புக்கு போக போகுது. 9 10 11 12க்கெல்லாம் புள்ள வீட்டை வந்து நித்திர போய் இன்னும் பிரச்சனை. பிள்ளை அடுத்த நாள் போய் பள்ளிக்கூடத்தில் நித்திரை தான் கொள்ள போகுது. ஏன்னு சொன்னால் 12 மணிக்கு 1 மணி மட்டும் பிள்ளைக்கு பிரத்யோக வகுப்பு விடாயினம், பெற்றாரும் விடாயினம், இரவிரவாக போடுவினம் கிளாஸ். அப்போ சிக்கல் தான், அப்படி தான் பெற போகுது.
எங்களோட இலங்கை கல்வி எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் பிள்ளைகள் ஃபுல்லாக புத்தகத்தை போட்டு படிக்கிறது, பரீட்சை எழுதுறது, இவ்வாறு தான் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த கல்வியை ஒரு தொழில்முறை கல்வியாக மாத்துறோம்னு சொன்னால் எவ்வாறு செய்யலாம்? இதை ஒரு ஒரு இப்போ சாதாரணமாக எல்லா தொழிலுக்குமே ஒரு கல்வி அறிவுன்றது மிக முக்கியமாக காணப்படுது. இந்த கல்வி அறிவை வந்து இன்னும் மெருகூட்டுறேன்னு சொன்னால் என்ன செய்யலாம்? எவ்வாறான செயற்பாடுகளை செய்யலாம்?
அது இப்போ இருக்குது தானே. பிள்ளைகள் வந்து இப்போ இது முடிஞ்சோடனே இப்போ ஓஎல் அப்புறம் வந்து மற்ற இதுகள் செய்யணும் இல்லை. இப்போ தொழிற்கல்வி எல்லாம் இருக்குத்தானே, தொழிற்கல்வியோ அப்படி ஒரு இருக்குத்தானே. அப்போ வந்து அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, தொழிற்கல்வி என்று இருக்குத்தானே.
ஆனால் இப்போ எங்கட அதாவது எங்களோட பகுதிகளில் மாணவர்கள் எடுத்துக்கொண்டோம்டா சாதாரண தர பரீட்சை எழுதுறதுக்கு முன்பே பாடசாலையை விட்டு இடைநிறுத்திடுறாங்க. இப்போ அதையும் இப்போ ஜனாதிபதி ஒரு சட்டத்தில் கொண்டு வந்திருக்கார், இனிமேல் கட்டாயம் ஏ லெவல் வரைக்கும் படிக்கணுமெண்டு. அப்போ அந்த இவ்வாறான கல்விகளை அமைச்சு கொடுத்து மாணவர்கள் அந்த பாடசாலையை விட்டு இடைநிறுத்துறல் ஏன் இடம்பெறுது?
அது இப்போ தெரியாது. இப்போ இந்த இதுகள் பிள்ளைகள் வந்து வேறு வேறு ஃபோன் பிரச்சனைகள் தெரியும் தானே? ஃபோன் பிரச்சனை, மற்றது பிள்ளைகள் எல்லாம் வேறு வேறு இதுகளில் போய் கொண்டு போதைக்கு அடிமையாகுதுகள். அப்படி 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 அந்த எங்கட இதுகள் கலாச்சாரங்கள் சீர்குலைஞ்சு குலைஞ்சு பிள்ளைகள் ஃபோனில் அடிமையாகிறது, போதைக்கு அடிமையாகிறது, அப்படி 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 அப்படியே அந்த வேறு வேறு இதில் போகுது. அவை இந்த இது படிப்பை நிப்பாட்டினோன்னா வேறு வேறு இதில் போகுது. எல்லாரும் இல்லை, சில சில பிள்ளைகள் அந்த நிலைக்கு போகுது. மற்றபடி எல்லாரும் அப்படியாண்டு இல்லை. சில இதுகள்ட்ட உடனே ஏதோ ஒரு தொழிற்கல்விக்கு போய் எல்லாம் ஏதோ ஒன்றை படித்து வயரிங் எல்லாம் மெக்கானிக், மோட்டர் மெக்கானிக் எல்லாம் ஏதோ ஒன்றை இது நல்ல இதுலேயும் பெறுகுதுகள். சில பிள்ளைகள் அந்த கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ள பிள்ளைகள் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தண்ணி அடிக்கிறது, போதை வஸ்தை பாவிக்கிறது, 10 பேரோட கூடி வாள்வெட்டு அது இதுன்னு சொல்லி கூடாத வழிக்கும் போகுது. அதுதான் அப்படி பிரச்சனைகள் வரும்.
இப்போ இப்போ எங்கட நாட்டில் வந்து கல்வியை தாண்டி ஒரு ஒழுக்கம் சம்பந்தமா ஒரு கல்வியை கொடுக்கணும்னு சொன்னா எப்படி கொடுக்கலாம்? இப்போ உதாரணமா ஜப்பான்ல எல்லாம் ஒரு கல்வி ஒன்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அங்க முதல்ல ஒழுக்கம் தான் இருக்கும். இப்ப அவ்வாறு இருக்கும்போது எங்கட நாட்டுல எவ்வாறு அதை கொண்டு வரலாம்?
அது வந்து முதலாவது பிரச்சனைன்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் இப்போ நாங்களெல்லாம் படிக்க எங்களுக்கெல்லாம் சரியான அடி தெரியுமோ? பள்ளிக்கூடத்தில் அடி. இப்போ பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் வாத்திமார் தான் பிள்ளைகளுக்கு பயப்பட வேண்டி கிடக்கு. பிள்ளைகளுக்கு பயம் இல்லை, வாத்திமாருக்கு பயம் இல்லை. இப்போ டே அண்டு இப்போ நாங்களெல்லாம் முதல் சேரை கண்டா தலையை குனிஞ்சு கொண்டு போவோம். இப்போ அவ தலையை நிமிர்ந்து கொண்டு போயினோம். என்னென்னு கேட்டால் பிள்ளைக்கு கண்டிக்க இயலாது, வாத்திமார் கண்டிக்கல. கண்டிச்சா சட்டம் என்னன்னு சொன்னால் அவன் என்ன பண்ணு அரெஸ்ட் பண்ணி விளக்கம் அது இதுன்னு சொன்னோன்னா வாத்திமாரும் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே விட்டுடுறேன். நம்ம என்னப்பா நான் எனக்கு சோழி நான் அடிக்க பிள்ளைக்கு அடிக்க அவர் போய் போலீஸில் சொல்ல தாதப்பன் சண்டைக்கு வேற அப்படியே சிக்கல் வருகிறது என்ன. அப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் பள்ளிக்கூடத்தில் முன்னம் இருந்த மாதிரி வாத்திமாருக்கு பயம் இருக்கணும். பிள்ளைகளை கண்டிக்கணும், பள்ளிக்கூடத்தில் கண்டிக்கணும். பழக்க வழக்கம் எல்லாம் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் கூடு அரைவாசி நேரம் பள்ளிக்கூடத்தில் இருக்குது. அப்போ அங்கே தான் அவன் அந்த ஒழுக்கத்தை இதண்ணணும்னு சொன்னால் தலைமேர் வெட்டுகள் பார்க்க இல்லையா? அப்போ பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அப்படி தலைமேர் வெட்டி கொண்டு போகிறது அப்படி இப்படி இதன்னேக்க பிள்ளைகளை கண்டிக்கலை. இப்படி வெட்டி கொண்டு வான்னு சொன்னால் பிள்ளை வாத்திமாரோட சண்டைக்கு போகுது, வெளியால் போக அடிக்க போகும், அப்படி இப்படி எல்லாம் பெரிய பிரச்சனைகள் என்ன. அப்போ பள்ளிக்கூடத்தில் என்ன செய்யணும்னா ஃபுல் பவர் கொடுக்கணும் வாத்திமாருக்கு, பிள்ளைகளுக்கு திருத்துறக்குரிய இதை கொடுக்கணும், அனுமதியை கொடுக்கணும். அரசாங்கம் சட்டத்தை கொண்டு வரணும். சட்டம் இப்போ என்ன, இப்போ வாத்திமார் பயமா இல்லை கிடக்கு, பிள்ளைகளுக்கு ஒன்றும் செய்ய இயலாது, அடிக்க இயலாது, திருத்த இயலாது, ஏன் அப்படி செய்கிற இப்படி செய்கிறான்னு கேட்க இயலாது. சரியான கரைச்சல்.
நாட்டுல வந்து இப்ப இந்த கல்விக்காக மாணவர்களோட முன்னேற்றத்திற்காக நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வரணும். கல்வியில வந்து புதிதான நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் என்று நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி கல்வி பிரதமர் வந்து hariniamarasooriya வந்து குறிப்பிட்டிருக்கார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எவ்வாறான சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்?
கல்வின்றது நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு அடிப்படை தேவை மாதிரி இப்பொழுது வந்துட்டு. எங்களோட காலத்தை விட இப்போ சில சட்டத்திட்டங்கள்லாம் வேறு தான். கல்வி இல்லாட்டி ஒரு வழியும் செய்ய இயலாது. இப்போ கல்வி அமைச்சர் சில நடவடிக்கை என்றால் என்ன என்ன மாதிரி நடவடிக்கைன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அதாவது இப்ப பாடசாலை வந்து இவ்வளவு காலமாகவும் மதியம் 1:30 வரைக்கும் தான் இந்த பாடசாலை வந்து முடிவடைந்து கொண்டு வந்தது. இப்போது அதை வந்து கொஞ்சம் நீடிக்கிறாங்க 2 மணி வரைக்கும் மட்டும். அது வந்து எவ்வாறு மாணவர்களுக்கு ஒரு நன்மையாக இருக்குமா?
மனக்கு இப்போ இந்த வெயில் சூழ்நிலை அதுகளும் மற்ற தெரியாது. இப்போ சாப்பாட்டே சரியான சத்து குறைஞ்ச சாப்பாடெல்லாம் நாங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுறோம். இப்போ என்னென்னு சொல்கிறது, காலமே 7:30ன்னு சொன்னாலே காலமை சாப்பாடு அரை குறையாக தான் அந்த பிள்ளைகள் சாப்பிட்டு போகுது. இப்போ பள்ளிக்கூடத்து ஸ்கூலில் கொடுக்குதெல்லாம், ஆனால் அது எல்லா பிள்ளைகளுக்கும் அது சரி வர சாப்பாடுன்னு சொல்ல இயலாது. கஷ்டப்பட்ட பிள்ளைகளும் இருக்குதல், வசதியான பிள்ளைகளும் இருக்குதல். அப்பொழுது என்னென்னு சொன்னால் ஒரு 1:30 கணக்கான நேரம் போல் இருக்குது. 2 மணின்னு சொன்னால் சில பிள்ளைகளுக்கு சில டியூஷன்களுக்கு போகிற பிள்ளைகளும் இருக்குது. இப்போ ஒரு இடத்துல படித்து இப்போது இந்த இதுக்கு கல்வி இந்த இதுக்கு ஒரு இடத்துல படித்து கல்வி ஏறுறன்ற சாத்தியம் இல்லை. டியூஷன் கிளாஸ்களுக்கும் போய் தான் அதில் 2 வகுப்பு எடுத்தால் தான் அதில் இந்த கல்வி அறிவுக்கு இப்போத்த சூழ்நிலைக்கு கல்வி அறிவு காணும். நன்றி 1:30 மட்டுமென்றால் காணும். 2 மணி என்றால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பெற்றோர்மாருக்கும் சரி, மாணவர்களுக்கும் சரி, கொஞ்சம் சிக்கலான நிலைமை தான்.
இப்ப ஜனாதிபதி என்ன குறிப்பிடுறாருன்னு சொன்னா, இந்த மாணவர்கள் வந்து இந்த பிரத்யோக வகுப்புகள்ல வந்து தன்னை ஈடுபடுத்திக்கூடிய வீதம் வந்து அதிகமாக காணப்படுது.
கூடாது
இப்ப பாடசாலை கல்வியை நம்புறதை விட பிரத்யோக வகுப்புகளை தான் கூட நம்புறாங்க.
வகுப்புகள்.
அதுக்கான இப்ப அதிகாலை 2 மணி வரைக்குமே இவ்வாறான வகுப்புகள் நடைபெறுது என்று பிரதமர் ஹரிணி சூரிய வந்து பாராளுமன்றத்துல குறிப்பிட்டிருக்கார்.
ஆ
இப்ப இது வந்து மாணவர்களுக்கு அதை விட இந்த கல்வி வந்து நல்லதா இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிடுறாங்க. இது ஒரு நன்மையாக ஸ்கூல் கல்வி நல்ல குறிப்பிடுறாங்க.
ஸ்கூலில் ஓகே
இது நன்மையா அளிக்குமா அவங்களுக்கு?
நன்மை அளிக்கும் என்று சொல்ல இயலாது. என்னென்னு சொன்னால் இப்போ பிள்ளைகள் இப்போ 15-20 பிள்ளைகளை வச்சு ஒரு இடத்துல சமாளிக்கிறதும் ஒரு 5 பிள்ளைகளை வச்சு சமாளிக்கிறதும் கல்விக்கு வித்தியாசம் இருக்குது. ஆனால் 100க்கு 90 பிள்ளைகள் வேறு டியூஷன் கிளாஸுக்கோ அதில் போய் தான் இப்போது கற்று கொஞ்சம் நல்ல வழிக்கு வருகுதுகள்.
அது ஏன் அந்த பாடசாலை கல்வியை தாண்டி இன்னொரு பிரத்யோக வகுப்புகள் அதிகமாக நம்புறதுக்கு என்ன காரணம்?
நம்பினம்னு சொன்னால் அதில் கொஞ்சம் தெரியாத பிள்ளைகள் கொஞ்சம் பிள்ளைகளை வச்சிருக்க கொஞ்சம் கல்விகள் கூட கற்று கொடுக்கணும். பள்ளிக்கூடம்னு சொன்னால் சில எல்லாரையும் சொல்ல இயலாது, எல்லா கல்வியையும் சொல்ல இயலாது. சில பேர் ஏனோ தானோண்டு வந்துட்டு போகிற ஆட்களும் இருக்குது. சில பேர் வந்தால் பிள்ளைகள் படிக்கத்தான் வந்தாண்டு கற்றுக் கொடுக்குற இதுவும் இருக்குது. அது அரசாங்கத்திலையும் போல சொல்ல இயலாது, கற்பிக்கிற டீச்சர்மாரோ அதிபர்மாருக்கும் போய் நாங்கள் பூரா சொல்ல இயலாது. அது பிள்ளைகள்னா வெள்ளமை.
கல்வியை தாண்டி மாணவர்களுக்கான ஒழுக்கத்தை, மாணவர்களுக்கான அந்த ஒரு கல்வியை தாண்டிய விடயங்கள்ல அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமென்னா எவ்வாறான செயற்பாடுகளை செய்யலாம்?
கற்றுக் கொடுக்குறேன்டா என்ன கல்வியோடு சம்மந்தப்பட்ட இது
கல்வியண்டு இல்லாம அவங்களுக்கான ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறேன்.
ஒழுக்கம்னு சொன்ன போனால் பள்ளிக்கூடத்தில் தான் அந்த ஒழுக்கம் கற்றுக் கொடுப்பினோம். டியூஷன் கிளாஸில் அந்த ஒழுக்கங்கள் கற்றுக் கொடுக்குறேன்றதுனா நடைமுறை இல்லை. ஏன்னா அவைகள் வந்தால் அந்த டைம் தானே. இப்போ ஒரு 1.5 மணித்தியாலம் ஒரு மணித்தியாலம்னா ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே தங்களோட படிப்பை முடிக்கணும்னு தான் டியூஷன் கிளாஸுகள் இருப்பினோம். இப்போ பள்ளிக்கூடம்னு சொன்னால் அவைகளுக்கு 1.5 மணித்தியாலம் இது கொடுத்தாலும் அவைகள் சில நல்ல விஷயங்கள், ஒரு பொம்பளை பிள்ளைகள்னு சொன்னால் என்னென்ன ஒரு என்ன இப்படி இப்படி இந்த இந்த வயசில் இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி நடைமுறைகள், இப்படி இப்படி செயல்பாடுகளை சொல்லி கொடுப்பினோம். இப்போ டியூஷன் கிளாஸில் அது இல்லை தானே, பிள்ளைகளை கொண்டே பெற்றோர் மாதிரி இறக்கி விடுந்தானே தாங்கள் போனான்னா அந்த நேரம் விட இப்போ 5 மணிக்குன்னா 5 மணிக்கு போய் கூட்டிகிட்டு ஏற்றி கொண்டு வர்றது தான். ஸ்கூலில் கணக்காக கற்றுக்கொள்ளலாம், ப்ரைவேட் வகுப்புகளை விட ஸ்கூலில் கற்கிறது கணக்காக.
எப்படி போகுது உங்களோட வியாபாரங்கள்?
வியாபாரங்கள் இப்போ படுபடுச்சு தான். ஆடிய மாதத்தோட எல்லா வியாபாரம் முடிஞ்சுது. இப்போ கொஞ்சம் ஜனம் இல்லை. ம் ம்.
நாங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் மத்தியிலையும் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களுக்காக நிறைய பேர் போராடி நிறைய காணாமலாக்கப்பட்டு நிறைய உறவுகளை வந்து நாங்கள் இன்றைக்கு இழந்துட்டு இருக்கிறோம். அப்படி இழந்ததில் இப்போ சாட்சியமாக ஆதாரமாக இருக்கிறது தான் Chemmani புதைகுழிகள். இந்த புதைகுழியில் இதுவரைக்குமே 111 எலும்புக்கூடுகள் வந்து மீட்கப்பட்டிருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவங்க பிடிச்சவ எல்லாரையும் கொண்டே அங்கே போட்டிருக்கிறாங்க உலகாக. இன்னும் இருக்கும். நேற்று 3 எலும்பு கூடு எடுத்ததாம். அப்போ பிடிச்ச அவ்வளோத்தையும் கொண்டே உங்கள் மண்டையில் போட்டிருக்கிறாங்க. எல்லாம் கை கட்டப்பட்டபடி கால் கட்டப்பட்டபடி கிடந்தான். ம்.
ஒரு மனிதன் இப்போ அதாவது எங்களோட சைவ முறைப்படியாக இருக்கட்டும், அதாவது வடமாகாணத்தில் யாழ்ப்பாண முறைப்படியாக இருக்கட்டும், ஒரு ஆள் இறந்தா எரிக்கிறது தானே எங்களோட வழக்கம், புதைக்கிறது இல்லை.
ஆமாம்,
அதுவும் அப்படி மீறி புதைச்சாலும் கூட கைகள் கட்டப்பட்டு கழுத்துக்கள் நெரிக்கப்பட்டு அவ்வாறு இருக்காது.
ஆமாம், ஆமாம்.
இப்படி இந்த உடல்கள் மீட்கப்பட்டு இவ்வாறு காணப்படுற இந்த சந்தர்ப்பத்துல கூட இனப்படுகொலை நடக்கல, இது வந்து தமிழர்களை வந்து இராணுவர் இப்படி கொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது இனப்படுகொலை தான். என்னென்னு சொன்னால் பிடிச்ச வளவு பேரையும் மனிதாபிமான அடிப்படையில் விட்டுருக்கலாம். இது கையை கட்டி காலை கட்டி கொண்டு போய் புதைச்சு, அது 1.5 அடிக்குள்ள புதைச்சிருக்கிறாங்க. இப்போ 1.5 அடிக்குள்ள ஒரு மையத்தை புதைச்சால் இந்த வீதியால் போகையில கொள்ளையில ஒரே தூர்நாட்டம். அவங்களுக்கு என்னவோ யாரும் மக்கள் தானே, அதால் அவங்களும் இந்த வேலையும் செய்கிறாங்க. தமிழருக்குன்ற ஒரு விமோசனம் இது வரைக்கும் இல்லையேங்கோ. இந்த சட்டபூர்வமாக இந்த Chemmani புதகுழியில் புதைச்சவைக்கு ஒரு என்ன நடவடிக்கை எடுத்தவை ஒன்று மட்டும் இல்லை. பிரிட்டன் தூதுவர் வரையிடம் அங்கே தூதுவர் வரையிடம் பண்ணினோம். நியாயமான ஒரு தீர்வே இன்னுமே ஒரு தமிழனுக்குன்ற ஒரு உருத்தில் கொடுக்க இல்லை இன்னும்.
இப்போ எங்களோட தமிழ் மக்கள் வந்து இந்த இறந்த உறவுகளுக்காகவும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காகவும் முக்கியமாக பயங்கரவாத தடை சட்டம் வந்து நீக்கப்பட வேண்டும் என்று நிறைய போராட்டங்களில் ஈடுபடுறாங்க. இந்த போராட்டங்களில் ஈடுபட்டு வந்து இவங்க இப்ப தற்போது சில தினங்களாக போராட்டத்தில் அதிகமாக ஈடுபடுறாங்க. என்னன்னு சொன்னா, இலங்கையிட தீர்ப்பு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் சர்வதேச நீதியை தான் வேண்டி நிற்கிறோம். சர்வதேசத்துல எங்களை தமிழருக்கான ஒரு நீதி கிடைக்குமா?
இல்லை, ஒன்றுமே கிடைக்காது. ஏன்னு சொன்னால் அந்த மனித உரிமை மீறல் இன்னும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்குது இந்த நாட்டில். தமிழருக்குன்ற ஒரு விமோசனம் இன்னுமே இல்லைங்கோ. எந்த ஒரு நாடுமே அதை பற்றி சிந்திக்கிறதுக்கான இதுதான் செய்கிறோம் பிடிக்கிறோம் எல்லாம் சொல்லி நாம் அதை பற்றி சிந்தனை ஒரு அந்த வந்துட்டு போக மட்டும்தான் அந்த கதை. அதை செயல்படுத்துகிறக்காக்களில்
இப்ப வந்து ஐநா சபையில வந்து ஒரு ஒன்று கூட்டல் ஒன்று நடக்க போகுது. அதுக்காக எங்களோட இலங்கை மக்கள் செய்யற போராட்டங்களையும் மீறி வடக்கு கிழக்கு மக்கள் போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அதையும் தாண்டி இந்தியாவுல வந்து சில போராட்டங்களும் இடம்பெறுது. இந்த போராட்டம் வந்து ஐநா அந்த கூட்டத்துல வந்து இந்த Chemmani புதைகுழியை பற்றி கதைக்க வேண்டும், அங்க வந்து இங்க இனப்படுகொலை தான் நடைபெற்றிருக்குன்று கூற வேண்டும் என்று இந்த போராட்டம் ஈடுபடுது. ஆனால் அங்க சொல்றாங்க, சில நேரம் இந்த இனப்படுகொலையை பத்தி கதைக்க கூடாண்டும் சில விமர்சனம் வைக்கப்படுது, இனப்படுகொலையை பத்தி கதைக்கலாமண்டும் சில விமர்சனம் வைக்கப்படுது. இது என்னவா இருக்கும்?
அதை சொல்லுங்க, உண்மையில் வெளி வந்துடும். அதுக்காக வேண்டி மறைக்கப்படுறதுக்காக வேண்டி தான் இப்படியான ஒரு தீர்மானத்தை கொண்டாடுறாங்க ஒழிய உண்மையிலேயே அந்த தமிழருக்குன்ற ஒரு இது இருக்கணுமாமென்று சொன்னால் இது கட்டாயம் எடுக்க வேண்டிய ஆமாம், முடிவு.
அப்ப இந்த தமிழருக்கான ஒரு முடிவை நாங்க பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா எவ்வாறான செயற்பாடு செய்ய வேணும்? இதுக்கு மேல நாங்கள் என்ன செய்ய வேணும்?
இந்த இனப்படுகொலை இந்த தடை சட்டத்தை எடுத்தால் பரவாயில்லையோ. தடை சட்டத்தை எடுக்கிறேன்னு சொல்லி இன்னொரு சட்டத்தையும் கொண்டாந்து அதுக்கு பூர்க்க பார்க்கிறேன். அதை என்னத்துக்கு தடை சட்டம்? இன்றைக்கு போராட்டம் முடிஞ்ச எத்தனையோ பெரியமாச்சு. இனி என்னத்துக்கு தடை? என்ன சண்டை நடக்குது இங்கே? அதால் இந்த தடை சட்டத்தை நீக்கி விட்டாலே காணும், பிரச்சனை இல்லை.
இப்போ வந்து அரசாங்கத்துல வந்து நிறைய அரசியல்வாதிகள், முன்னாள் குற்றம் இழக்கப்பட்ட நிறைய அரசியல்வாதிகள் வந்து கைது செய்யப்படுறாங்க. இந்த கைதுகளுக்கு பின்னால ஏதும் இருக்குமோ? எதனால் இந்த கைதுகள் இடம்பெறுதுன்னு சொல்ல முடியுமா?
அவங்கள் ஒரே லஞ்சம் ஊழல்லே ஊர்னவங்கள். இப்பவும் அடிக்கிற காவலி தான் இருக்கிறாங்களோ. இந்த நாட்டை படுகொலிக்குள்ள கொண்டே தள்ள வேணுமென்று தான் இருக்கிறாங்களோ ஒழிய நாட்டை முன்னேற்ற வேணுமென்று எந்த ஒரு அரசியல்வாதியும் இல்லை.